வணக்கம் பத்மலோஜினி.
வணக்கம், வணக்கம் டீச்சர்.
ஆம்.
காலை உற்சாக வணக்கம்.
ஆம், இனிய காலை என்ன. ஆம், காலை பொழுது நல்ல வடிவாக பட்டாம்பூச்சி மாதிரி உங்களோட பின்புறமும் பூக்கள் அலங்காரமாகவே இருக்கிறது. உண்மையிலேயே பூக்கள் என்றால் ஒரு மகிழ்வை தரக்கூடிய ஒன்றுதான். எப்பவுமே சலிக்காத ஒரு பொருள் என்றால் அது பூத்தான். பார்க்கவும் அதை நுகரவும் அதே நேரம் தலையில் சூடவும் பெண்களுக்கு இறைவன் கொடுத்த வரம்.
யா.
அந்த அந்த இந்த கால வேளையில் உண்மையிலேயே நாங்கள் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். ஆம், அன்று ஒரு நாள் என் நண்பி ஒருவருடைய வீட்டுக்கு சென்றேன். அவருடைய பிள்ளை ஒரு, நான் நினைக்கிறேன் 4 வயது பிள்ளை. எதுக்கெடுத்தாலும் ஒரு அடம் பிடிப்பு மாதிரி தான் அவளை பார்க்கும்போது எனக்கு தெரிந்தது. இந்த நிலையில நாங்கள் இன்றைக்கு பேசுற விடயம் என்னென்றால் இந்த செல்லம் கொடுக்கிறது. அதாவது குழந்தைகளுக்கு அதீத அன்பை நாங்கள் கொடுக்கிறோம். அது நன்மையா தீமையா? ஆம், எப்படி பத்மலோஜி, நீங்கள் அப்படி கண்டு இருக்கிறீர்களா பிள்ளைகளை?
கட்டாயம் எங்கட வீட்டிலேயே செல்லம் கொடுக்கிற விஷயம் இருக்கு.
<laughs>
யா, அது வந்து சின்ன பிள்ளைக்கு நாங்க என்ன செய்ய, இப்ப அந்த குழந்தையில பார்த்தோன்னா ஒரு ஆசை இருக்கும். சின்ன பிள்ளைகள் அதுவும் சில பிள்ளைகள் வந்து இந்த அவை விளையாடுற அந்த சின்ன சின்ன அசைவுகள், அந்த சின்ன சின்ன விஷயங்கள் பாக்கலே ஒரு கியூட்னஸ்.
நிச்சயம்.
அதே அந்த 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 அழகு, அந்த அவையிட அந்த எப்படி சொல்றது, அந்த வேடிக்கையான விஷயங்களை பாக்க அதை திருப்பி அவைய கொண்டு செய்யணுமெண்டா அவைகிட்ட நாங்க செல்லம் கொடுக்க வேண்டி இருக்குது. இங்க வாங்கம்மா, இது நல்லா இருக்கு, இதை செய்யறீங்களா அப்படியே ரொம்ப நீங்க சொன்ன மாதிரி அதீதமான ஒரு அன்பு பாசம் அதை நாங்க அவிட்ட காட்ட வேண்டி இருக்கு.
இல்ல
ஆனா அது வந்து
இல்ல அத ஆம். இல்ல அது வந்து உண்மையிலேயே நீங்க சொன்ன, அதாவது ஒரு குழந்தைய நாங்க பெற்றெடுத்தால் மட்டுமில்லை, അതിന്റെ அசைவுகள், அங்க அசைவு அத்தனையுமே பட்டு கன்னங்களும் பட்டு கால்களும் அதை தொட்டு பார்க்கும்போது கூட மகிழ்ச்சியாக இருப்பது உண்மை. ஆனால் நாங்கள் காலப்போக்குல அதீத அன்பை கொடுத்து விட்டு அவமானத்தை பல இடங்களில சுமக்கிறோம். ஒரு கடையில போனால்
100%.
அந்த பொருளை தான் இல்ல இந்த பொருள் அந்த பொருள் எடுக்கும், அடுத்த பொருள் எடுக்கும், இல்ல இது வேண்டாம் உங்களுக்கு ஒரு பொருள்னா இல்ல அடம் பிடிச்சு நிலத்திலேயே படுக்கும். அப்ப அதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தா, அம்மா இல்ல அந்த பிள்ளைய ஒரு நோவாத அளவுக்கு எல்லா செல்லமுமே கொடுத்து வளர்க்கிறா என்றது தெரியுது.
கட்டாயம்.
அது
எங்கட வீட்டுல எல்லாம் இப்ப செல்லம் கொடுக்கறது இருக்கு, இல்லையண்டு இல்ல. ஆனா அதுக்காக அவ போய் கேக்குறது எல்லாமே வாங்கி குடுக்கறதுன்றதும் கிடையாது. அது எப்படி வாங்கி கொடுக்கணும்? என்னட்டும் காசு இருக்கணுமே, என்னட்ட சரி, என்னுடைய கணவர்கிட்ட சரி, காசு இருக்கணும் என்ன.
ஆமாம்.
இப்ப நீங்க கடைக்கு போய்க்க, ஓகே நாங்க இன்னைக்கு 50 பவுண்ட்ஸ் தான் ஒரு ஷாப்பிங் செய்ய போறோம்டா, அவ பாக்குற அந்த பொருளே 50 பவுண்ட்ஸ்ல இருக்கு.
ம். சொல்ல வேணும் நாங்கள் இந்த பிள்ளை.
எங்கட ஷாப்பிங் போயிடும், எங்கட ஷாப்பிங் நாங்க செய்யல. அப்ப அந்த நேரம் அங்க செல்லம் என்றது சாத்தியமற்ற ஒரு விடயம்.
ம்.
அப்ப செல்லம் எங்க கொடுக்கணும் எங்க கொடுக்க கூடாதுன்றதை பெற்றோர்கள் முதல் உணர வேணும்.
அத அத அது சரியான கஷ்டமா இருக்கு. பெற்றோருக்கு அத வந்து ஐடென்டிஃபை பண்ண தெரியல. இந்த இடத்துல நான் கூட செல்லம் கொடுக்கிறேன்னு தெரியல. அத வந்து அவர்களுக்கு அந்த பகுத்து பார்க்க தெரியாம இருக்குது. அதுதான் இன்றைக்கு பிரச்சனை. ஏனெண்டா செல்லம் கொடுக்கலாம், இல்லையென்று இல்ல. அதீத அன்பைத்தான் நாங்க சொல்றோம். அதாவது அளவுக்கு மீறிய அன்பு.
கட்டாயம் அதீதமான அன்பு தான் அந்த செல்லம்.
அப்ப எங்களுக்கு தெரியுது தானே அதீத அன்பு கூடாதுண்டு. அப்ப ஓரளவு கட்டுப்பாடும் இருக்கணும், ஓரளவு அன்பும் இருக்கணும். அப்ப இந்த ரெண்டும் கலந்து கொடுக்கும் போது உண்மையிலேயே வாழ்க்கை சுவாரஸ்யமா அந்த குழந்தைக்கும் இருக்கும், எங்களுக்கும் இருக்கும். ஏனென்றால் நீங்க எல்லாத்தையும் அந்த பிள்ளைக்கு கொடுத்து விட்டால் அது எல்லா இடத்திலும் போயும் பெற்றுக்கொள்ள வேணும் என்று நினைக்கும். அந்த பழக்கத்தை
அதை விட அந்த பிள்ளை அந்த செல்லம் குடுக்கக்குள்ள நீங்க பாருங்க, அந்த பிள்ளை உங்கள்ட்ட உரிமை எடுக்க பாக்கும்.
ஓ சரியா சொன்னீங்க.
இந்த உரிமையா இல்ல நீங்க இதை வாங்கித்தான் தரணும் என்றதெல்லாம் அந்த கடவழியெல்லாம் நானே நிறைய பார்த்திருக்கிறேன்.
ஓ அதான் ராங்கியா நிக்கும் அந்த பிள்ளை.
ஷாப்பிங் யா அந்த சில அந்த கூட அந்த ஆப்பிரிக்கன் நாட்டு பிள்ளைகள் எல்லாம் அதுல அழுதா அந்த லேடிஸ் அவிட அம்மா மேல என்ன செய்யணும்டா டக்குன்னு பின் பேக்ல 4 அடி ஆக்கள் பார்க்கவே அடிச்சு போட கூடியொன்னு போவாங்க.
ஆமா. ம். அடி. ஆமா. சில நேரம் இங்க அடிக்க கூடாது, நிலத்துல விழுந்து உருளும்.
அது
அவ விட்டுட்டு போடுவா அங்கால.
யா யா யா
ஏன்னு கேட்டா இவ்வளவு வெக்கமா இருக்கு, இவ்வளவு வெக்கமா இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, எங்கட பிள்ளைகள் அப்படின்னா இப்ப சில ஜெர்மன் பிள்ளைகளை பார்த்தா இல்ல அது தொடக்கூடாது என்றா அது அப்படி இருக்கும்.
அதுதான் அதுதான். தொடாதுகள். யா
ரிமோட்டை தொடாத எங்கோ ஒரு வீட்டை போனா உடனே ஓகே. ஆனா எங்கட பிள்ளைகள் ரிமோட் எடுத்து அமத்துங்கள், அதை எடுத்து அமத்துங்கள், சாப்பாடுகளை கொட்டி கொட்டி சாப்பிடுங்கள். இவை எல்லாத்தையும் நாங்கள் கூடுதலான அன்பை கொடுத்து விட்டதால எங்களை நீங்க சொன்ன மாதிரி கட்டுப்படுத்த முடியாம வைக்க இருக்கும். அதுதான் மிக கவனமா இருக்கும். கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்க கொடுக்க வேணும், ஆனா கட்டுப்பாடையும் காட்ட வேணும்.
கட்டாயம்.
ஆமாம், எல்லா கடைகளிலும் போய் வேண்டி தர முடியாது. ஏனென்றா உங்க காசு
பட் கடை என்றதை விட இப்ப சில பிள்ளைகள் ஆன்லைன்லயே எல்லாம் ஆர்டர் பண்ணுங்க பாத்துனீங்களா?
ஆ ஆ ஆமா ஆமா.
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிட்டு மம்மி ப்ளீஸ் அப்படின்னு ஒரு ஆக்ஷன் விடுவினா அம்மா என்ன செய்யற, அம்மா சொல்லுவா ஏதோ இந்த உலகத்துல பிள்ளையே இல்லைன்னு, இந்த பிள்ளை இல்லையேண்டா உலகத்துல எத்தனையோ அனாதை பிள்ளையேண்டா அப்படி ஒரு அம்மா அப்பா நினைக்க வலிக்கிட்டுச்சுனம்டா இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் ஷோல் ஆகும்.
ம். ஓ ஆக்ச முடியும். இல்ல இன்னும் ம்.
இவன் வந்து இப்ப தன்னை சொந்த பிள்ளை என்ற உடனே நீங்க உரிமை கூட குடுக்குறீங்க. அந்த பிள்ளை உங்கள்ட்ட அந்த உரிமையை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் அறிவாயும் நாங்க யோசிக்கணும் சில விஷயத்த, அந்த கொஞ்சம் தள்ளி நின்று யோசிக்கணும்.
ம் ம்.
அந்த ஒரு வட்டத்துக்கே நாங்க நின்று யோசிக்கக்குள்ள இந்த பிரச்சனைகள் கூடுது. இந்த செல்லம் குடுக்குற விடயம் நீங்க பாத்தீங்கன்னா பிள்ளைகளுடைய கல்யாண விஷயத்துல இன்ஃபர்மேஷன் மட்டும் குடுக்காமல் இன்விடேஷன் கொண்டு கொடுத்துட்டு போதுகள் பேரண்ட்ஸுக்கு.
ஓ ஓ அதான் அதான்
இந்த இந்த செல்லம்
சின்னனில இருக்கிற அந்த தளம்பெல்லாம் பின்னால சரியான கஷ்டப்படக்கூடிய நிலைக்கு வரும்.
யா. அதே நேரம் அந்த பிள்ளைக்கு நீங்க செல்லம் குடுக்குற பிள்ளைகள் இன்றைக்கு நீங்க பாருங்க, நாங்க பார்க்க செல்லம் குடுத்து வளர்ந்த பிள்ளைகள் இன்றைக்கு அவையால ஒரு நிரந்தரமா ஒரு தொழில்ல நிக்க முடியல.
ம். நிக்க முடியாது. என்ன மாத்தி மாத்தி இந்த இது வேண்டாம், இந்த பொருள் வேண்டாம், எறிஞ்சு போட்டு அடுத்த விளையாட்டு பொருள்.
ஆ.
அப்ப இந்த விளையாட்டு பொருள விளையாடி கொஞ்ச காலம் இதாண்டோன்னா, அது தேஞ்சு அல்லது பழுதாயினோன்னா வேற ஒண்ட வேண்டி குடுக்கலாம்.
அதுக்கு பிறகு இது அப்படியும் இல்ல. அதுக்கும் அவை அக்செப்ட்
அது சொல்லுங்கள். அம்மா, அம்மா என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து அவ நல்ல ஒரு பெரிய போல் வச்சிருக்கிறா. நானும் அது வேண்டோணும் அம்மா. என்னுடைய பழைய போல் அது சரியில்லையம்மான்னு சொல்லி அந்த புதுச வாங்குறதுக்கு எத்தனையோ கற்பனைய சோடிச்சு போடும் அந்த பிள்ளை. நாங்கள் மிக கூர்மையான அறிவோட பெற்றோரும் இருக்க வேண்டிய தேவை இந்த காலத்திலே இருக்கு.
கட்டாயம். இப்பத்தைய பிள்ளைகள் வந்து கொஞ்சம் நாலேஜபிள் கூடின பிள்ளைகள்.
ம். ஆமா, ஆமா.
அந்த இப்ப ஏஐயோட அந்த பிள்ளை வாழ போகுதுன்றிக்க அந்த ஏஐக்கு ஏத்த மாதிரி அதோட டெவலப்மெண்ட் இருக்கும்.
பழக்கம். டெவலப் ஆமாம். அது ChatGPT, ஏஐயோட வாழுற அந்த உலகத்துல இருக்கிறவ.
அந்த பிள்ளைங்க development. அந்த டெவலப்மெண்ட் கூடின பிள்ளைக்கு நீங்க செல்லத்தை குடுத்தா, அது இன்னொரு 20 வருஷத்துக்கு பிறகு அது என்ன வேடிக்கையெல்லாம் உங்களுக்கு தான் காட்டும்.
ம்.
அது வெளியில ஆட்களுக்கு காட்டாது.
யா.
ஏன்னா அவன் அங்க சட்டத்தை வச்சிருப்பான். அந்த சட்டத்துக்குள்ள அவன் பயப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். ஆனா திட்டம் உங்களுக்கு தான் அது போடும். இவர்கிட்ட எப்படிதான் இருக்கலாம்.
ஆமாம். அது நீங்க சொன்ன மாதிரி, இப்ப ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது இன்விடேஷன கொண்டு வந்து தரும். அட கடவுளே! இன்னுமே என்ட பிள்ளை இப்படியா?
யா.
நான் இவ்வளவு உன்ன பாசமா வளர்த்தேன். நீ ஏன் எனக்கு சொல்லேல?
எவ்வளவு அழுகினம் இன்றைக்கு எத்தனை பெற்றோர்கள் அந்த தங்கள பிள்ளைய இப்படி கல்யாணம் கட்டி பார்க்கணும், இப்படி ஒரு மருமகள் வரணும், இப்படி இந்த பிள்ளை அப்படியெல்லாம் கற்பனை பண்ணின அம்மா அப்பாக்கள் எல்லாம் இன்றைக்கு மதம் மாறின திருமணங்கள்.
அண்டு அப்ப ஆ இப்ப இன்றைக்கு ஆ
சரி, மதத்தை பற்றி விடுவோம், அது தேவையற்ற ஒரு விடயம்.
ஐரோப்பியர ஆமாம்.
உங்களோட இனம் கட்டாயம்.
ஐரோப்பியர திருமணம் செய்யுதுகள். அது பரவாயில்ல. அவையண்ட விருப்பம். நாங்கள் அத ம ம அத நாங்கள்
உம் அது இல்ல, அது இல்ல. இன மதங்கள் வந்து நீங்க மாறி கட்டிட்டு அதுல வர பிரச்சனை அடுத்த முறை அது வேற டாபிக்கா கதைக்கலாம்.
படர்ந்து. ம்.
அதுல வர்ற பிரச்சனைகள்.
பிறகு அதுக்குள்ள பிரச்சனைய பட்டுட்டு பேருந்து நீங்க வந்து, அம்மா நான் இப்படி வந்துட்டேனே என்று போட்டு பேருந்து வாழா வெட்டியா இருக்கிற பிள்ளைகளையும் பார்க்கிறோம்.
ம்.
ஆகவே மிக கவனமாக, அதாவது இப்ப இருக்கிற இளம் பிள்ளைகள் அதிக அளவு செல்லத்தை கொடுக்க தேவையில்லை. பிள்ளைக்கும் உங்களுக்கும் இருக்கிற மரியாதை, அதே நேரம் இந்த வேகமான வளர்ச்சியில அந்த பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் போகத்தான் வேணும். அதாவது முந்தின மாதிரி 3 சில்ல ஓடுற சைக்கிள 30 வயதுல ஓட முடியாது. அவள் கேட்க கேட்க ஓகே அது தேவையோன்றது பிள்ளையோட சேர்ந்து கலந்து ஆலோசிங்கோ. இன்றைக்கு இது தேவையா? உங்களுக்கு ஸ்கூலுக்கு இது வேணுமா? என்னன்னு சேர்ந்து கதை கேட்க அந்த பிள்ளை சொல்லும். அம்மா எனக்கு தனியா அந்த என்ன பஸ்ல போக பஸ்ஸும் இல்லையல்லோ, எனக்கு அந்த ரூட் இல்ல, எனக்கு சைக்கிள் தான் வேணுமாண்டா, சரி அதுக்கு வேணும் தான் என்றதை நீங்க வாங்கி கொடுத்து பத்திரமா எப்படி பாதுகாப்பா போற விடயங்களை சொல்லி.
அதாவது எந்தெந்த வயசுல என்னென்ன தேவை என்றதை உணர்ந்து செய்ய வேணும்.
ம்.
பிள்ளை கேக்குதேன்னு போட்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க கூடாது. மற்ற பெற்றோர்கள் வந்து கட்டாயம் இந்த செல்லத்தை குடுக்காமல் ஒரு அளவு ஒரு லிமிடேஷன்ல வச்சுக்கொண்டு அவைக்கு ஏற்ற வழி. இப்ப செல்லம் குடுக்குற கதைகளை நீங்க சொல்லலாம்.
ஆ.
கதைகள் இப்ப வீட்டுல எத்தனை அம்மா அப்பா கதை சொல்லி நம்ம கேளுங்க. ஏன்னா இப்ப அன்னைக்கு ஒரு கிட்டடியில ஒரு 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 பெற்றோரை சந்திச்சப்ப சொன்னேன், மக உங்களுக்கே தெரியும், என் மகள் எல்லாம் வடிவா கதை சொல்லுவா.
ஒரு ஒரு அம்மா அப்பா கதை சொல்றேல்ல.
அவ ஒரு நிகழ்ச்சியே செய்யற கதை சொல்லும் நேரம் அந்த அந்த கதைகள் நிறைய தண்டை பாட்டுக்கு ஏற்றுவா.
ம். நிச்சயம். ம்.
அப்ப அதுக்கு நாள் எனக்கு பாடியா சொன்னா, கவனம் உங்களுக்கு கதை சொல்லிடுவான்னு. நான் சொன்னேன், பரவாயில்லை, ஏன்னா கதை சொல்ல மாட்டா, ஏஐக்கு தான் கதை சொல்லுவா, ஏஐ சொல்லும், நீ பிள்ளையா சொல்ற ரோங்கா சொல்றேன்னு.
<laughs> ஓ! அது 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 பிழையாண்டு. ஆம், இப்பொழுது என்னென்றால் நீங்கள் அந்த அந்த பிள்ளைகளுக்கு அன்பு வேணும். கட்டாயமா அத அத உணர பண்ணுங்கோ. அதாவது ஒரு தாய் அழைக்க அந்த குழந்தை, ஓ!
கட்டாயம்.
அம்மா அம்மா என்னால தான் அழுகிறா. நான் அப்ப இப்படி செய்திருக்க தேவை. அந்த ஃபீலிங்க நீங்க காட்டினீங்கன்னா தான் பெற்றோர்கள், அதன் ஊடாக பிள்ளை உணர்ந்து உண்மையிலேயே பெற்றோருக்கு நானும் சேவை செய்யணும். அம்மா எங்களுக்கு சேவை செய்கிறான்றத அந்த பின்னால அந்த குழந்தை உணரும்.
ஆனா இன்னைக்கு அந்த அது குறைவா இருக்கு டீச்சர். நீங்க பாத்தீங்கன்னா இந்த இப்ப அம்மா அழுகிறான்னு போட்டு எத்தனையோ பிள்ளைகள் அத ஃபீல் பண்ணினம் இல்ல, அதை இன்னும் கூடுதலாக என்னன்னு சொல்றது புரியாமையே செய்யுதுகள்.
அ அத அத துஷ்பிரயோகம் செய்யணும்.
அந்த அம்மா ஏன் அழுகிறான்றது அந்த பிள்ளைக்கு விளங்குதும் இல்ல.
என்ன துஷ்பிரயோகம் செய்யணும். ஆ ஆ அதத்தான் நான் சொல்றேன் என்னண்டா, எல்லா விடயங்களையுமே பரிமாற வேணும் குழந்தைகளோட. சின்ன குழந்தைகளோட கூட கதைகள சொல்லி, அல்ல வெளியில போயேக்குள்ள எங்கட குடும்ப சூழல சொல்லி.
கட்டாயம் அந்த கதை சொல்றேன், நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப நீங்க கதை சொல்லிக்குள்ள அந்த கதைக்குள்ள உங்களோட பிள்ளைண்ட செல்ல கதையே வையுங்கோ, வச்சு இப்படி ஒரு தீர்வையும் கொடுங்கோ.
ஆமா. இந்த உணர்வுகள். வையுங்கோ, வையுங்கோ.
குடுக்கும் பொழுதுதான் அந்த பிள்ளை ஓ இந்த கதை இப்படி வந்திருக்கு. எப்ப 18 வயசுல கதை சொல்லக்கூடாது. நீங்க கதை சொல்ல வலிக்கிறோன்னு 2 வயசு, 3 வயசு, 5 வயசுக்கு உட்பட்ட பிள்ளைக்கு கதை சொல்லி பழகணும்.
ஆமா. 3 வயசுகள்ல தொடங்கும். அதுவும் முக்கியமா 5, 4, 5.
இது நாங்க சொல்றதே இல்ல. எங்களுக்கு வேலைக்கு போகணும்
ஆமா. 4, 5 வயது குழந்தைகளுக்கு கட்டாயமாக நீங்க படுக்க போகும்போது ஒரு கதை புத்தகம் இங்க தான் நிறைய புத்தகங்களே இருக்குது.
கதை.
இங்கிலீஷ்ல இருக்குது, டச்சுல இருக்குது.
ஆமா.
நீங்க அவற்றை வாங்கி தமிழ்ல அவர்களுக்கு பேசக்கூடிய விளங்கக்கூடிய அளவுக்கும் சொல்லுங்கோ, டச்சிலும் சொல்லுங்கோ.
அதே மாதிரி இந்த பெரியவர்கள், வீட்டுல இருக்கிற பெரியவர்கள், தாத்தா பாட்டி, அம்மம்மா அப்பப்பா அப்படின்னு சில வீடுகள்ல இருப்பினம் கிராண்ட் பேரண்ட்ஸ்.
அவையோட கதைகள் சொல்ல விட வேணும்.
அந்த கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து முக்கியமா இந்த சின்ன குழந்தைகளுக்கு கூப்பிட்டு உங்களுக்கு தெரிந்த மொழியில, அந்த பிள்ளைக்கு ஆங்கிலம் கதைக்குது, நான் ஆங்கிலம் அந்த பிள்ளைக்கு தெரியும், தமிழ் தெரியாதுண்டா கூட நீங்க தமிழ்ல சொல்லுங்க, அந்த பிள்ளை கேட்கும்.
தெரிஞ்சால் ஓ!
அது உங்கள்ட்ட இருக்கணும் அந்த டெக்னிக், அது கட்டாயமான ஒரு விடயம்.
அதான். நிச்சயம். அத விட வீட்டு மொழிய நீங்க உண்மையிலேயே எவ்வளவு முயன்று அந்த குழந்தைகளுக்கு 2, 3 வயது குழந்தைகளுக்கு தாய்மொழியிலேயே நீங்கள் உங்களோட செல்லத்தையும் பரிமாறிக்கொள்ளுங்கோ, தாய்மொழியிலேயே பேசிக்கொள்ளுங்க.
உம்
அந்த குழந்தை எங்கேயோ ஒவ்வொரு சொற்களை எடுத்து எடுத்து வாழ்க்கைக்கு தனக்கு தேவையான கட்டடத்தை கட்டக்கூடியதா எடுத்து எடுத்து வைக்கும். ஆனபடியா பெற்றோர்கள் அதில நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
கட்டாயம்.
செல்லம் குடுங்கோ, அளவாக குடுங்கோ. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. பிள்ளை உங்கள துஷ்பிரயோகமாக நினைக்காமல் இருக்க மட்டும் உங்களுக்கு வெற்றி. அதே நேரம் பிள்ளைக்கு உணர்வுகளால நீங்கள் விளங்கப்படுத்துங்கோ. அது எப்போதும் பேசுங்கோ.
ஏண்டா இப்ப வார குறுக்கிற சாரி, என்னண்டா இப்ப நீங்கள் அந்த இப்ப ஏஐயோட தான் எங்களோட லைஃப் ஓடுது.
ஆமா.
நீங்க இப்ப பிள்ளைகளே டக்குனு வந்து அம்மாட்ட கேக்குற இல்ல அப்பாட்ட கேக்குற இல்ல, அந்த பிள்ளை சாட் ஜிபிடி கேட்டு அந்த தானே அதை அறிஞ்சு கொண்டு புரிஞ்சு கொண்டு ஏதோ தனக்கு தெரிஞ்சதை செய்துட்டு போகுது. சில பிள்ளைகள் நான் பார்த்தேன். இப்ப எங்கள்கிட்ட கேட்க கேட்க நாங்கள் அதை விளக்கமா சொல்லுவோம், இது இப்படி வரும், இது இப்படி வரும். அது வந்து எப்படின்னு சொன்னா ஒரு வாயால சொல்லி கையால எழுதி ஒரு விடயத்தை ஒரு பிள்ளைக்கு விளங்கப்படுத்திக்க இருக்கிற அந்த அந்த விடயம் ChatGPT உங்களுக்கு தரப்போறது இல்ல. நீங்க தான்
தராது. உணர்வு இல்ல. ChatGPT சும்மா தரும் உங்களுக்கு.
உணர்வு இல்ல. அதுல ஒரு உணர்வு இருக்கு.
ஆனா உணர்வு இல்ல. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கணனியோட நாங்கள் பேசிக்கொள்ளுறோமாட்டா அந்த கணனி பேசும், கை காட்டும், எல்லாம் செய்யும். ஆனால் அந்த உணர்வை பரிமாறிக்கொள்ள அந்த இன்றைக்கு அதுதானே எங்களுக்கு இல்லாம இருக்குது. அந்த உணர்வு, எங்களுடைய அந்த பரிச உணர்வுகள் எல்லாம் இல்லாமல் இருக்கிறதால இந்த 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 அவசர யுகம்
இப்ப முத்தம் குடுக்கறது கூட நீங்க பாத்தீங்கன்னா டீச்சர், நானும் பார்த்தேன், சில கன இடங்கள்ல பார்த்தேன், உணர்வான முத்தம் குடுக்கறது இல்ல. பெற்றோர்களா இருக்கட்டும் பிள்ளைகளா இருக்கட்டும். நீங்க பாருங்க, ஒரு அம்மா குடுத்துட்டான்னா டக்குன்னு இந்த அம்மா குடுப்பினா. நீங்க இனிமேல் அதை நோட் பண்ணி பாருங்க. நான் அதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்றேன். ஏன்னா நாங்க இப்ப ஆய்வாளர்களாக வர்றபடி ஆய்வு செய்யறோம் தானே, ஆய்வு செய்யறதால இதுகளை கொஞ்சம் நோட் பண்றது.
<laughs>
இப்ப ஒரு அம்மா I love you என்னது சின்ன பிள்ளை சொல்லும், சில பிள்ளை இயற்கையா சொல்லும், மம்மி I love யூன்னு. அதை டக்குன்னு இன்னொரு பிள்ளை உடனே அவ சொல்லிட்டான்னு இவ சொல்லுவா,
காப்பி கேட் பண்ணுவா. உண்மையிலேயே அந்த ஆமா, அந்த அதை நாங்கள் பார்க்க தெரியுது. ஒரு குழந்தை வந்து உண்மையான அன்போடு, இப்ப நாங்களும் தானே பிள்ளைய அணைக்கேக்க வந்து உண்மையான அன்போடு அணைக்கேக்க எங்களுக்கே கண்ணீரும் சொரியும் சில நேரம். அதே நேரம் அந்த பிள்ளை வந்து எங்களை விழுந்து வணங்கிக்கே எங்களுக்கு ஐயோ இது எவ்வளவு உணர்வான பிள்ளைன்னு நாங்க நினைப்போம். ஆனபடியா குழந்தைகளை நல்ல முறையில வளவுங்கள். அது எதிர்காலத்துல உங்களையும் அது திரும்பி பார்க்க வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அந்த பிள்ளையும் செழித்து அடுத்த சந்ததிக்கு நல்ல விடயத்தை கொண்டு செல்லும். ஆதலால் அளவான அன்பு, வளமான வாழ்க்கை, அதுதான் என்றும் தேவை, மகிழ்ச்சிக்குரியது என்று சொல்லி நாங்க இன்றைய இந்த நிகழ்ச்சியில இருந்து விட வர போறோம். ஆம், இது உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது தானே? யதார்த்தத்தை நாங்கள் பேசிக்கொள்ளுகிறோம். நிச்சயம் நீங்கள் இதை பார்க்கிறவர்கள், கேட்கிறவர்கள், நீங்கள் இணைந்து கொண்டு ஒரு சில வரிகளை எங்களுக்கு எழுதுங்கள். உங்களுக்கு எப்படி இருந்தது, உங்களுக்கும் அந்த உணர்வுகள் அல்லது நீங்க செல்லம் கொடுத்து உங்களை அந்த வந்த தீமைகளை கூட இதுல சுட்டி காட்டுங்கள். நாங்கள் அடுத்த முறை அதையும் ஒரு தலைப்பாக கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம். இதுவரை நேரமும் பத்மலோஜினி இணைந்திருந்ததற்கு மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.